தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் டாக்டரிடம் போக தேவையில்லை என்று சொல்வதை நாம் அனைவரும் கேட்டதுண்டு. அந்த அளவுக்கு நமது உடலுக்கு தேவையான அபரிமிதமான சத்துக்கள் ஆப்பிள் பழத்தில் இருக்கிறது. நார்ச்சத்து, விட்டமின் சி, நோய் எதிர்ப்பு சக்தி, இருதய நலம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். புற்றுநோய், நீரிழிவு, அல்சைமர் உள்ளிட்ட நோய்களுக்கு எதிராக செயல்படுகிறது ஆப்பிள் பழம். நமது உடலில் தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது ஆப்பிள். ஆப்பிளை தோலுடன் சாப்பிடுவதுதான் நல்லது. தோலில்தான் அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறது. மேலும் இயற்கை உரத்தில் விளைந்த ஆப்பிளை சாப்பிடுவதுதான் சிறந்தது. ஆப்பிளை தினமும் சாப்பிடுவதால் இப்படி பல நன்மைகள் இருக்கிறது என்பதை சுருக்கமாக சொன்னோம். இன்னும் ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. அவற்றை இனி கேட்கலாம் என்ன சொல்றீங்க பகுதியில். கொலஸ்ட்ராலை குறைக்க எளிதில் கரையக்கூடிய பெக்டின் எனும் நார்ச்சத்து ஆப்பிளில் இருக்கிறது. இது உடலில் உள்ள மோசமான கொலஸ்ட்ரால்களை வெகுவாக குறைக்கிறது. இதனால் பலவிதமான இதய நோய்களும் குறைகின்றன. அல்சைமர் நோயை தவிர்க்க ஆப்பிளில் குவாசட்டின் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறது. இது அல்சைமர் எனும் மோசமான நரம்பு வியாதியை தடுப்பதில் வல்லது என்று சொல்லப்படுகிறது. நீரிழிவை விரட்ட அதிக பழங்கள் சாப்பிடுவதால் நீரிழிவு வந்துவிடுமோ என்று பயந்து கொண்டிருப்பவர்கள்தான் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆப்பிள் சாப்பிடுவதால் அந்த பயம் உங்களுக்கு தேவையே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தினமும் ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவு கட்டுப்படுத்தப்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ஆப்பிளில் உள்ள விட்டமின் சி நமக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. எனவே தினமொரு ஆப்பிளை சாப்பிட்டு வாருங்கள். கண்புரையை தவிர்க்க ஆப்பிள் பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண்களில் ஏற்படும் புரைகளை தவிர்க்க முடியுமாம். சரும பாதுகாப்பிக்க தினமும் ஆப்பிள் சாப்பிட்டு வருவதால் டாக்டரிடம் போக தேவையில்லை என்பது மாத்திரமல்ல, அழகு கலை நிபுணரிடமும் செல்ல தேவையில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், ஆப்பிளில் உள்ள கலாஜான் மற்றும் அலாஸ்டின் ஆகியவை சருமத்தை பளபளப்பாக வைக்க உதவுகின்றது. சீரான சுவாசத்திற்கு ஆப்பிளில் உள்ள பைட்டோ கெமிக்கல்ஸ் ஆஸ்துமா மற்றும் அலர்ஜி பிரச்சனைகளை அடியோடு விரட்டுகின்றன. மூக்கில் ஏற்படும் அடைப்புகளை நீக்கி சீரான சுவாசத்திற்கு வழிவகுக்கிறது ஆப்பிள். எடை குறைப்புக்கு ஆப்பிளை அப்படியே சாப்பிட்டு வந்தாலும் ஜூஸாக்கி சாப்பிடுவதாலும் உடல் எடை குறைகிறது. ஆப்பிளில் உள்ள பாலிபீனால் மற்றும் பெக்டின் ஆகியவை செய்யும் மாயம்தான் இது.
புற்றுநோயை விரட்டுவதற்கு ஆப்பிள் பழத்தில் உள்ள குவாசெட்டின் மற்றும் டைட்டாபினைட்டுகள் ஆகியவை நுரையீரல் மற்றும் மார்பக புற்றுநோய்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறதாம். மார்பக புற்றுநோய் மற்றும் ஏனைய புற்றுநோய்களை விரட்ட வேண்டும் என்று சொன்னாலும் நீங்கள் பழம் சாப்பிடும் போது ஆப்பிளை சேர்க்கத்தான் வேண்டும். எலும்பு பாதுகாப்பிக்க ஆப்பிளில் உள்ள சில ஊட்டச்சத்துக்கள் நமது உடலில் உள்ள எலும்புகளை பாதுகாப்பதில் வல்லவை. எலும்புகளின் அடர்த்தியையும் அதிகரிக்கிறது ஆப்பிள். இப்படி ஆப்பிளின் பயன்களோ ஏராளம். எனவே தினமோர் ஆப்பிளை சாப்பிடுவோம், சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழுவோம். தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் சொல்லப்பட்ட இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.